எந்த இடத்தில ஒரு தள்ளாட்டம் உண்டாகிறதோ அந்த இடத்தில ஸ்டேபிள் உண்டாக போகிறது. நிலைத்து நிற்க போகிறீர்கள். தள்ளாட்டங்கள் மாறுகிறது, தடுமாற்றங்கள் மாறுகிறது, நிலையாய் நிற்க போகிறீங்க. வாழ்க்கை மாறப்போகிறது. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஒன்று சாமுவேல் இரண்டு நான்கிலே, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைகட்டப்பட்டார்கள். பிரியமானவர்களே, தள்ளாட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒரு ஸ்டேபிள் இல்லாம, ஒரு நிலைவரமான ஒரு விஷயம் இல்லை. வேலை நிரந்தரம் இல்லை, சம்பளம் நிரந்தரம் இல்லை, எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு டெம்பரவரி தாங்க. தள்ளாடிக்கிட்டே இருக்குது, தடுமாறிக்கிட்டே இருக்கு. சிந்தனையிலே ஒரு நிலையான எண்ணம் கிடையாது. இப்படி வாழ்க்கை தள்ளாடி கொண்டிருக்கிறதே, வாழ்க்கை தடுமாறிக் கொண்டிருக்கிறதே, என்ன செய்வது என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், தள்ளாடுகிற நீங்கள் பலத்தினால் இடைகட்டப்படுவீர்கள். ஆமென். எந்த ஸ்தானத்திலே எந்த இடத்திலே ஒரு தள்ளாட்டம் உண்டாகிறதோ அந்த இடத்திலே ஸ்டேபிள் உண்டாக போகிறது. நிலைத்து நிற்க போகிறீர்கள். தள்ளாட்டங்கள் மாறுகிறது, தடுமாற்றங்கள் மாறுகிறது. ஆமென். கர்த்தருடைய கிருபை நிற்க செய்ய போகிறது. தேவன் நிற்க செய்ய போகிறார். தள்ளாட்டங்கள் மறைகிறது இயேசுவின் நாமத்தில். God bless you.